ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வரையிறந்திருக்கின்ற அனைவரையும் அன்பு வரவேற்றுக் கொண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினை தலைமையில் அங்கே நடாத்துவதற்காக வரை இழந்திருக்கின்ற கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கௌரவ கருணநாதன் இளங்குமரன் கௌரவர் ராமநாதன் அர்ச்சுனா கௌரவர் சம்பவநாதன் ஸ்ரீபவானந்த ராஜா கௌரவகன் அமைப்பினுடைய செயலாளர்கள் பொது இன்றைய பிரதிநிதிகள் ஊடக அன்போடு வரவேற்றுக் கொண்டு புதிதாக தற்போது தெரிவு செய்யப்பட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் அதே வேளையிலே புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள கௌரவ ஆளுநர்களுக்கும் எங்களுடைய இந்த வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் எங்களுடைய

நகராபித்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன் பிரதி நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சுதான் வந்திருக்கிறோம் ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட் அதுக்கான சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது சிஇஎஸ்எல் என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும் மந்த்லி ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் ரிஸ்க் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் எல்லாமே அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்தான் மந்த்லி பண விடுவிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லி இருந்தேனா உங்களுக்கு இன்று மதி இன்று பின்னரே மாலே நாங்க ஜிஏ கூட அரசு அதிவர கூட அந்த ரிப்போர்ட் எல்லாம் உங்களால சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி பாதி கடைப்படை என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியலன்னு. சவரே சகோதரி பொதுமக்களுக்கு அந்த தேசregierungselamapat அந்த தேசregierungselamapat. தேக்கு postcss கலவரம் முதல் முடிப்பீட்டு நடந்து கொள்ள வந்து வந்து அவமதிப்பதாக விவாதிக்க வரவில்லை இல்ல முன்னும் படித்திருக்கிறார்கள் முதல் பக்கத்தில் இருக்கிற அங்கு பேச எல்லா டிகிரியும் எல்லாரும் பதவி பண்ணித்தான் அதுக்கு தான் இந்த அதிகாரம் இந்த கூட்டத்துல எங்களுக்கான ஒரு அதிகாரம் தந்துதான் நாங்க இங்க அதிகாரம் தந்ததால எங்களுடைய

അടിമുടി മേലെ എന്നോ നേരെ മുന്നിൽ നിന്ന് ഡ്രീം പാർക്ക باندې വെന്ത്രി കയറി എന്നല്ലേ തുങ്ങടേ ബാംഗ്ലൂർ വേറെങ്ങും കൂടി കിട്ടാ മാളേ വേറെങ്ങും മാങ്ങ വെറ്റിലാരിക്ക് വല്ല ആക്കൽ വരായ ആഹാരം അവസരത്തെ 3 മാസ്സ് നോക്കിയേ ഇല്ല ഇല്ല മാസ്സ് പേജിൽ ഒരു

இங்க இருக்கின்ற அரசியல் அதிகா அரசு அதிகாரிகளுடைய ஒரு மேல பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு அதனால வந்து இங்கே வந்து நாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மை தான் தலைவருங்கிறது உண்மை அவர்களுக்கு கீழானவர்கள் அல்ல அதனால வேண்டி நாங்க எடுத்துக்கொண்டு நாங்களும் அந்த இடத்துல இருந்து மறந்து விட்டு அவர்களுக்கு வீணான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று பிளீஸா நான் கேட்டுக்கொள்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு மேற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது நான் பணிப்பாளர் இந்த இடத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சபை எடுத்துச் செல்ல வேண்டும் ஆகவே இதை நான் இந்த சபைக்கு செல்ல விரும்புகின்றேன் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தீர்களா நீங்கள் என்ன படுத்திருக்கின்றீர்கள் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தி இருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன் ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் கொள்கின்றேன் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம்